திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவில் மாசி தெப்ப உற்சவத்தை முன்னிட்டு தெப்பம் வலம் வந்தது. கொளுத்தும் வெயிலிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பெருமாளை ஸ்ரீதேவி பூதேவியருடன் தரிசித்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே திருக்கோஷ்டியூர் மாசிமக தெப்ப உற்சவம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் கோலாகலமாக துவங்கியது. உலக புகழ்பெற்ற திருக்கோஷ்டியூர் ஸ்ரீ சௌமிய நாராயண பெருமாள் திருக்கோவில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இக்கோவிலில் நடைபெறும் விழாக்களுள் மாசிமக தெப்ப திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டுக்கான மாசிமக தெப்ப திருவிழா கடந்த பிப்ரவரி 16ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அன்றிலிருந்து தினமும் பெருமாள் தேவியருடன் பல வாகனங்களில் திருவீதி புறப்பாடு நடந்தது. சர்வ அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவியருடன் பெருமாள் தங்க பல்லக்கில் எழுந்தருளி திருவீதி புறப்பாடும் முக்கிய வீதிகளின் வழியாக பக்தர்களின் சேவைக்கு பின்னர் தெப்ப மண்டபத்திற்கு வந்தடைந்தார். மண்டபத்தில் பெருமாளுக்கு திருவந்தி காப்பும் தீபாராதனையும் நடந்தது. பின்பு மதியம் தெப்ப குளத்தில் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவியருடன் பெருமாள் தெப்பத்தில் எழுந்தருளினார். அங்கு தீபாராதனை காட்டப்பட்டு தெப்பத்தில் பெருமாள் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
தேனி மாவட்டம் மேல்மங்கலம் நாகஜோதி அன்னக்கிளி குரூப்.
தேவையில்லாம கூட்டம் போடாதீங்க.
மணி சரஸ்வதி இருவரும் புறக்காவல் நிலையம்.
அம்மா, அந்த தகரத்தை போய் தள்ளிட்டு நிக்காதீங்க மாமா. உங்களுக்கு தான் சொல்றேன், தகரத்தை போய் தள்ளாதீங்க, தள்ளி நில்லுங்க. அம்மா, அந்த புறக்காவலுக்கு முன்னாடி நிக்கிறவன் தகரத்தை பாருங்க, இதை தள்ளி நிக்காதீங்க.
சிதம்பரம் கோமதி.
இங்க குடிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி எல்லாம் தண்ணீர் பந்தலுக்கு போங்க. தயவு செய்து தண்ணீர் பந்தலுக்கு அந்த பக்கம் வெளி பக்கம் எல்லாம் குடிச்சிட்டு இருப்பாங்க, அங்க போங்க.
கோமதி பன்னீர்செல்வம், சிதம்பரம் கோமதி பன்னீர்செல்வம் இருவரையும் ராஜன் தேடுவாரு.
தேவையில்லாம புறக்காவல் நிலையம் கூட்டம் போடாதீங்க.
இருவரையும் மணி நீலாவதி தேடுறாங்க. இருவரையும் சாந்தி தேடுறாங்க. புறக்காவல் நிலையம்.
கூட்டம் அதிகமா இருக்கு. தயவு செஞ்சு பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் மேற்கு பக்கமா போய் விளக்கு போடுங்க. விளக்கு போட்டு தெப்பம் மூவாயிரம் வந்துகிட்டு இருக்கு.
பனங்குடி லட்சுமி இருளாயி இருவரையும் புறக்காவல் நிலையம். பனங்குடி லட்சுமி இருளாயி. தென்காசி அச்சன்புதூர் துளசி சந்திரன். தென்காசி அச்சன்புதூர் துளசி சந்திரன் இருவரும் புறக்காவல் நிலையம். சிவகாமி உங்களுக்காக வெயிட் பண்றாங்க. திண்டுக்கல் சட்டையம்புதூர், சட்டையம்புதூர் சரஸ்வதி. திண்டுக்கல் சட்டையம்புதூர் சரஸ்வதி. மூக்கம்மாள் முருகாயி இருவரும் புறக்காவல் நிலையம். உறவினர் பாக்கியம் புறக்காவல் நிலையம் உறவினர் வசந்தா அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். சிவகங்கை எங்கிருந்தாலும் புறக்காவல் நிலையம் வரவும் உறவினர் ராதிகா உங்களுக்காக காத்து.
தண்ணி வராதியம்மா.